அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 6ஆம் தேதி இன்றைக்கி பிரதோஷம் இருக்குது. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மகா பிரதோஷத்தன்னைக்கு எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், கோவிலுக்கு எந்த பொருளை எடுத்துகிட்டு போகணும், எந்த ஒரு மந்திரத்தை சொன்னோம்னா நம்ம வேண்டுனது வேண்டியபடி கிடைக்கும், மேலும் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க எந்த மாதிரி இந்த நாளை பயன்படுத்திக்கணும் என்பது குறித்து நிறைய குறிப்புகளோட 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அது ரெண்டையுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறை வரக்கூடிய பிரதோஷ நாளில், அது வளர்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, இந்த முறையை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். பொதுவான வீடியோ தான் அது. இந்த நாய்க்கு இதை பண்ணணும், வேறு கிழமையில் வந்தால் வேறு பண்ணணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. அதனால் அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கங்கும்போது எந்த பிரதோஷத்துக்கு வேணாலும் நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கலாம். அதனால் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். இந்த பதிவில் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே இருக்கிறது இந்த பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தானே. அப்போ கடன் தீரணும் அப்படின்னா நமக்கு கை நிறைய பணம் சேரணும். பணம் வந்து வீண் விரயம் ஆகவே கூடாது. மேலும் ஏதாவது ஒரு இடத்துலேருந்து நமக்கு பணம் வரணும் அப்படின்னு இருக்குதுன்னா அந்த பணம் வருவதில் இருக்கிற தடைகள் வந்து நீங்கணும். இது பணத்தடை ஏற்படுறது, கடன் பிரச்சனை ஏற்படுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய கர்மவினையின் காரணமாகவும் இருக்கும். அப்போ கர்மவினை தீர்வதற்கு நம்ம என்ன செய்யணும்னா நிறைய தான தர்மங்கள் வந்து செய்யணும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நாய்க்கு வந்து கோதுமையிலான பொருட்கள் போடுறது, எறும்புகளுக்கு அடிக்கடி வந்துட்டு அரிசி மாவையும் சர்க்கரையும் கலந்து நீங்கள் வீட்டு பக்கத்தில் போடுறது, இந்த மாதிரியெல்லாம் செய்வதன் மூலமாக நம்முடைய கர்ம வினைகள் வந்து குறையும். கர்ம வினை குறைஞ்ச பிறகு நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு தீபமேற்றி வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா கூட நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உடனே வந்து நடக்கும். இவ்வளவு மெனக்கெடணுன்ட்டு அவசியமே கிடையாது. இவ்வளவு பூஜை செய்யணும், வழிபாடு செய்யணும்னு கூட கிடையாது. கர்ம வினை குறைஞ்சதுக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒரு வழிபாட்டுக்குமே உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இந்த கர்ம வினையெல்லாம் குறைஞ்சி எங்கள் வாழ்க்கை வந்து நல்லா மாறணும், நல்லா நாங்கள் விருப்பப்பட்டபடி மாறணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், இந்த கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கி நாங்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழணும், எல்லாரும் மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வார்த்தையை பிரதோஷ நாளில் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இத்தனை முறை தான் அப்படின்ட்டுலாம் கிடையாது, எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். இதை சொல்கிறதுக்கு ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் பூஜை அறைக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வச்சு இதை சொல்ல முடியாது. மற்றபடி அவங்க ஹாலில் உட்காந்து தாராளமாக சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு சின்ன ரூல்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, பீரியட்ஸாக இருந்தீங்கன்னா கூட நீங்கள் வந்துட்டு மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா அசைவம் சாப்பிட்ட 24 மணி நேரமும் நம்ம உடம்புல வந்து அது தங்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குன்னா அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. வெறும் நான்வெஜ்ஜுக்கு மட்டும்தான் இங்கே ரூல்ஸு. மற்றபடி இது நீங்கள் எந்த சூழ்நிலையில் வேணாலும் சொல்லலாம், எங்கிருந்து வேணாலும் சொல்லலாம். ஆஃபீஸ், வீடு, இல்லை ரிலேட்டிவ் ஹோமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கே சொல்லலாம். எங்கேருந்து வேணாலும் இதை சொல்லலாம். எப்போவெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயத்துலலாம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது அப்படியே ஒரு மேஜிக் மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒரு அற்புதம் நிகழ்ந்து உங்களுடைய அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக உங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துடும். அப்படி ஒரு அதிசயம் வாய்ந்த ஒரு வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர்த்தினுடைய தலையெழுத்தையே மாற்றி எழுதிய ஒரு வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். அதாவது பிரம்மன் நம்ம தலையில இவங்க இப்படித்தான் இருக்க போறாங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று எழுதி வச்சிருந்தா கூட அதையெல்லாம் மாற்றி நல்ல விதமாக வாழக்கூடிய சக்தியை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம். வெறும் ஒரே வார்த்தை தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ சம்போ. இது குறித்து நான் ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னாடியே கூட நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். சிவ சம்போ, சிவ சம்போ இதுதாங்க. இது சொல்கிறதுக்கு நம்மளுக்கு எத்தனை நேரம் ஆயிரும் சொல்லுங்கள். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பிரதோஷ நாட்களில் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் ஒரு பேப்பரில் எழுதுறதும் வந்து நல்லது. எழுதும்போது நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதுறது நல்லது. மொத்தத்தில் இது நம்ம வாயால் உச்சரிக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு முறை, இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரே வார்த்தை அப்படின்னு பார்க்கும்போது இந்த வார்த்தையை நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அடுத்து செல்வ செழிப்பை உண்டாக்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட தண்ணீர் வந்து நான் சொல்கிறேன். இந்த தண்ணீரை நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுவதன் மூலமாக அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கிண்ணமோ இல்லை கிளாஸோ வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் வந்துட்டு நமக்கு மண் சொப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கிறவங்க பஞ்சபாத்திரம் வச்சுருப்போம் இல்லையா, தீர்த்தம் வைப்போம் இல்லை, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து பித்தளை காப்பர்னு எதுவாக இருந்தாலும் சரி, வெள்ளியில் இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரத்தை பற்றி நிறைய பதிவுகளில் நான் நிறைய தெளிவாகவே சொல்லியிருக்கேன். இது எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து பண வரவில் நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நிகழும். பண வரவுக்கு தடையே இருக்காது, பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பொருள் வந்து இல்லவே இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ மகிமை உண்டு. அதனால் அதை வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரில் வந்துட்டு போட்டு வச்சுருங்க. நல்ல பவுடர் மாதிரி நுணுக்கி கூட நீங்கள் போட்டு வச்சிடலாம். அடுத்து முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு பயன்படுத்துகிற அந்த வில்வ இலைகள் தான். வில்வ இலைகள் மற்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் இந்த பிரதோஷ நாளில் எங்கேயாவது கோவில் பக்கம் போனீங்கன்னாவே அங்கேயே வந்துட்டு மாலையாக கட்டியெல்லாம் விற்றுட்ருப்பாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப எளிதாகவே நமக்கு கிடைக்கும். இல்லைன்னாலும் இப்போ நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற கோவில்கள்லாம் இந்த வில்வ மரம் இருக்கும். மேலும் இப்போ ரோட் சைடுமே நானே வந்து ஒரு 4-5 மரம் வந்து பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே கூட போயிட்டு வில்வ இலைகளை பறிச்சுட்டு வந்து வச்சுக்கலாம். இந்த இலை வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா வில்வ இலை வந்து மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுது, மகாலட்சுமிக்கு உரிய மரமாகவும் பார்க்கப்படுது. அதனால இந்த இடத்துல நம்ம வில்வ இலையை வீட்டில் வச்சோம்னாவே அற்புதமான பலன் கிடைக்கும். அதனால எப்போ பார்த்தீங்கன்னாலும் அந்த இலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கிறது, உங்கள் பர்ஸில் வைக்கிறது, பீரோவில் போட்டு வைக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணுங்க. ஒரு சில இலைகள் பார்த்தீங்கன்னா காஞ்சி போச்சுன்னா எதிர்மறை ஆற்றலை இழுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் வில்வ இலையை பொறுத்த வரைக்கும் காஞ்சாலும் அதனுடைய தெய்வீக சக்தி அப்படிங்கிறது குறையவே குறையாது. அதனால் அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த பிரதோஷத்தன்னைக்கு செய்ய வேண்டியது பார்க்கலாம். இப்போ இந்த வில்வ இலை இருக்குது இல்லையா, அந்த வில்வ இலையை நல்லா வந்துட்டு வேறு தண்ணியில் வந்து கழுவிடுங்க. கழுவிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நான் மேலே சொன்ன பாருங்க சிவசம்போங்கிற வார்த்தை, இந்த சிவசம்போ சிவசம்போன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு 5 வில்வ இலையவோ இல்லை 11 வில்வ இலையவோ எத்தனை இலை உங்களுக்கு கிடைக்குதோ அத்தனை இலையை வந்துட்டு நீங்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சிவசம்போங்கிற வார்த்தையை சொல்லி இந்த பஞ்ச பாத்திரத்துக்குள்ளேயோ கண்ணாடி கிளாஸ்க்குள்ளேயோ நீங்கள் போட்டு வைக்கிறீங்க. ஏற்கனவே இந்த தண்ணியில் நம்ம பச்சை கற்பூரம் வந்து கலந்துருக்கோம். மேலும் இதில் வந்துட்டு நம்ம செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய வில்வ இலைகளையும் வந்து போட்டு வைக்கிறோம். இது எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பிரதோஷ வேலையான மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம இது போல் மந்திரம் சொல்கிறது, பரிகாரம் செய்கிறது எல்லாமே நல்ல பலன் கிடைக்கும். அதனால நீங்கள் அந்த சமயத்தில் இதைய போட்டு வச்சுருங்க. இப்போ பிரதோஷ வேலையை முடிஞ்ச பிறகு இரவு 7 மணிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் ஒரு இந்த வில்வ இலை இருக்குது பாருங்க, இதுக்குள்ளே போட்டு வச்சோம்ல, இதில் ஒரு வில்வ இலையவே எடுத்து நீங்கள் பூஜை ரூமில் ஸ்டார்ட் பண்ணி கிச்சன், டைனிங் ஹால், பெட்ரூம் எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் இதைய தெளித்து விடுங்க. மேலும் பீரோவில் பணம் வைக்கிறீங்க, நகை வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல இதை வந்துட்டு லைட்டாக வந்து தெளித்து விடுங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்க இருக்காங்க பாருங்க, அவங்கள எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் அண்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க மேலேயும் வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. இந்த தண்ணியில் எந்த ஒரு தூசும் குப்பையும் இல்லை அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு இதை நீங்கள் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வில்வ இலை வந்து நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதை நம்ம நல்லா கழுவிட்டு தான் இந்த தண்ணியில் போட்டிருக்கிறோம். இதில் பச்சை கற்பூரமும் கலந்துருக்கும். அதனால இதை வந்துட்டு நீங்கள் தீர்த்தமாகவும் எடுத்துக்கிறது நல்லது. அதனால நீங்கள் வந்துட்டு வீடு முழுக்க தெளித்து விடுங்க. தீர்த்தமாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து கொடுங்க. உடலில் ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி தரும், நல்ல மாற்றங்களை உண்டு பண்ணி தரும். எல்லாமே செஞ்ச பிறகு மிச்சம் மீதி தண்ணீர் வச்சுருந்தீங்க, அப்படிங்கும்போது அந்த தண்ணீரை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு வந்து நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இதுக்குள்ளே இருக்கிற இந்த இலை இருக்குது பாருங்கள், இந்த இலையை வேணால் நீங்கள் எடுத்து நிழல்லையே வந்துட்டு நல்லா உலர வைங்க. இது ஒரு 4-5 நாள் எடுத்துக்கும். இதில் ஒரு 2-3 இலையை எடுத்து நீங்கள் நல்லா தொடச்சிட்டு பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. எப்போதுமே செல்வ செழிப்பு உண்டு பண்ணும். ஒரு 10 இலை போடுறீங்கன்னா ஒரு 4 இலையை எடுத்து நீங்கள் வந்துட்டு பர்ஸில், பீரோவில், ஹேண்ட்பேக்லன்னு வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற இலையை இது போல் காய வச்சு நல்லா அதை பவுடர் மாதிரி நல்லா போட்டு நுணுக்கி வச்சுக்கோங்க. சாம்பிராணி தூபம் காட்டும்போது இந்த வில்வ இலை பொடியும் வந்துட்டு நீங்கள் அதில் போட்டு வீடு முழுவதும் வந்து காட்டுங்க. இப்படி செய்யும்போது, அதாவது ஒவ்வொரு பிரதோஷ நாள்லையும் நீங்கள் செய்யும்போது, அடடா நம்ம வீட்டில் இவ்வளவு பணம் சேர்ந்துருச்சா, நமக்கு பணப்பிரச்சனையெல்லாம் நீங்கிடுச்சு, கடனெல்லாம் நீங்கிடுச்சு, நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே வாழ்கிறோம் அப்படின்னு நீங்களே வந்து உணர்வீங்க. சிலதெல்லாம் வந்து சொன்னால் புரியாது, செஞ்சு பார்த்தாதான் அதனுடைய அற்புதம் வந்து தெரியும். அதனால் ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கு இதை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. ஏன்னா நம்ம செஞ்ச மெத்தடுக்கும் அதிகமான பவர் உண்டு, மேலும் அந்த மந்திரத்துக்கு அருமையான பவர் உண்டு. அதனால் எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.